Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாரம்பரியமான ஒரு மாவு வச்சு ரொம்பவே டேஸ்ட்டாக செஞ்ச ஒரு மாவு ரொட்டி ரெசிபியை தான் இன்றைக்கி நான் வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த ரெசிபி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மாவு ரொட்டி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ம தேங்காட்டை மாவு எடுத்திருக்கிறேன். இந்த தேங்காட்டை மாவு ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வேணுங்கிறவங்களுக்கு நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரொட்டி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஒரு கப் தேங்காட்டை மாவுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரொட்டிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மசாலா ரொட்டி செய்கிறதுனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மசாலா சேர்த்துருக்கிறேன். குழம்பு மசாலா தூள் தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் நார்மலாக உப்பு மட்டும் சேர்த்துமே இந்த ரொட்டி செய்யலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் ஸ்பெஷலாக மசாலா ரொட்டியாக பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மாவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஊற வச்சிடுங்க. இது அரிசி மாவுங்கிறதுனால டக்குன்னு வந்து தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி தாராளமாக மூழ்கிற அளவுக்கு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் ஊறும் போது மாவோட பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் ரொட்டி தட்டுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஸோ இப்போ இதை மூடி இதை ஊற வச்சுருங்க. மாவு ஊறி வரட்டும். மாவு ஊறுறதுக்குள்ளே இதுக்கு வந்து சைடில் நம்ம துவையல் அரைச்சிடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காவை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு வர மிளகாவை இந்த மாதிரி சுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பொடி வெங்காயத்தை உரித்து சேர்த்துக்கோங்க. இது வந்து மாசி பொடின்னு சொல்லுவாங்க. முழுசாக கிடைக்கிற மாசியை வந்து உரல்ல இடித்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா துவையல் மாதிரி இருக்காது. கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணும், அப்போ தான் துவையல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நம்ம ரொட்டி தட்டிக்கலாம். மாவு நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்போ ரொட்டி தட்டுறதுக்கு ஒரு க பக்கத்தில் வந்து கொஞ்சமாக நல்ல தண்ணியை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறி வந்திருக்கு. நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தோம் ஆனால் அந்த அளவுக்கு தண்ணியை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லாவே ஊறி வந்திருக்குது. நீங்கள் கையில் இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கும்போது மாவு இந்த பதத்தில் இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இது ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நல்லாவே பெசரி எடுத்துக்கோங்க. நீங்கள் மாவை எந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொட்டி வந்து வெடிப்பு இல்லாமல் அழகாக தட்டுறதுக்கு வரும். ஸோ மாவை வந்து நல்லாவே பெசரி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து அந்த கிண்ணம் வாட்டமாக இல்லை. ஸோ அதனால் நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு மாவை நல்லா பெசரி எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு இதை நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ வந்து நான் இதை ரெண்டு பகுதியாக நான் பிரிச்சுக்கிறேன். ரெண்டு ரொட்டி தட்டுறதுக்காக நான் வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டாக பிரித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கையை வந்து ஈரம் பண்ணிக்கோங்க. தண்ணியில் முக்கிட்டு ரெண்டு கை யூஸ் பண்ணி தான் இந்த ரொட்டியை வந்து தட்ட முடியும். இதை ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். கொஞ்சம் மேலே தண்ணியை தடவிட்டு ரெண்டு கையையும் வச்சு மேல் கையை வந்து கீழ் கை பக்கம் நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சுற்றி விட்டு சுற்றி விட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரொட்டி வந்து நமக்கு வந்து நல்லா வட்டமான ஷேப்பில் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா தட்டிகிட்டே இருங்க. ரெண்டு கையும் இந்த மாதிரி சுற்றி சுற்றி தட்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப் கரெக்டாக வரும். இதை ஃபஸ்ட் டைம் தட்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஈஸியாகவே வந்துடும். ஸோ தட்டும் போது இந்த மாதிரி ஓரங்கள் வந்து கொஞ்சம் வெடிப்பு உள்ள தான் செய்யும். நம்ம வந்து வெடிப்பு உழுந்துட்டுனால பிரச்சனை இல்லை. லேசாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா அந்த வெடிப்பு எல்லாமே போயிடும். ஸோ தண்ணி தே த தொட்டு தொட்டு நீங்கள் தட்டும் போது ஈஸியாகவே வரும். உங்களுக்கு இந்த மாதிரி கையால் தட்ட முடியல அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே தோசைக்கல்ல வச்சு தட்டி கையால் தட்டி கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ ரவுண்ட் ஷேப்பில் தட்டும்போது இந்த மாதிரி நீங்கள் தட்டினா மட்டும்தான் ரவுண்ட் ஷேப்பில் வரும். வெடிப்புகள் வரும்போது லேசாக தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு இந்த மாதிரி சுற்றிலையும் வந்து தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ வெடிப்புகள் எதுவுமே இருக்காது. நீங்கள் நல்ல மாவு பசறிட்டிங்கன்னா உங்களுக்கு வெடிப்பே உழாது. ஆனால் கொஞ்சம் மாவு தட்டும் போது லேஸ் லேசாக வெடிப்பு வந்தால் கூட இந்த மாதிரி தண்ணி தொட்டு லேசாக தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா வெடிப்புகள் எதுவுமே இருக்காது. ஸோ நம்ம ரொட்டியை வந்து நல்லா தட்டியாச்சு. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ரொட்டியும் தட்டுனதுக்கு அப்புறம் தான் நான் தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்க போகிறேன். அதனால் ஒரு பிளேட்டோட பேக் சைடில் வந்து ரொட்டியை வச்சுக்கிட்டா நமக்கு தட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ கைகளில் நல்லா தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி சுற்றுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெளிவாக புரியும். மேல் கையை வந்து இந்த மாதிரி வச்சு கீழ் கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி சுற்றுங்க. அப்போ ஈஸியாகவே நமக்கு ரொட்டி சுற்றுறதுக்கு வந்து ஈஸியாகவே வரும். இது ஒரு பாரம்பரியமான ஒரு ரெசிபி. இது வந்து காயல்பட்டினம் தூத்துக்குடி சைடில் உள்ளவங்களுக்கு வந்து இந்த ரெசிபி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த தேங்காட்டை மாவு வந்து இந்த சைடில் உள்ளவங்க எல்லாருமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. ஒன் இயர் ஆனாலும் இந்த மாவு வந்து கெட்டு போகாது. இந்த மாவு யூஸ் பண்ணி நிறைய ரெசிபி பண்ணுவாங்க. தக்கடி, மாவு ரொட்டி, அதுக்கப்புறம் களி, கொலக்கட்டை மாதிரி நிறைய ரெசிபி பண்ணுவாங்க. இன்ஷால்லா ஃப்யூச்சரில் நான் அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ ரொட்டி நல்லாவே தட்டியாச்சு. இப்போ வந்து ஒரு தவாவில் ஒரு தோசைக்கல்ல வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நார்மல் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த ரொட்டி சுடும்போது ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுப்பை நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொட்டி தீஞ்சு போயிடும், ஆனால் உள்ளே வந்து மாவு வெந்திருக்காது. ஸோ அடுப்பை நல்லா லோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே ஒரு லிட்டு போட்டுட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. சரியாக ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து ரொட்டியை வந்து திருப்பி போடுங்க. ரொட்டி வெந்துடுச்சு அப்படின்னா நம்ம வந்து செக் பண்ணும்போது மேல் பக்கம் வந்து ரொட்டியை வந்து நீங்கள் அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து கை போகாது. அப்படின்னா ரொட்டி வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி இன்னொரு ரொட்டியுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம தட்டி வச்சுருக்கிற ரொட்டியை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லிட்டு போட்டு இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் ரொட்டி நல்லாவே வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ரொட்டிக்கு சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா மாசி துவையல் இல்லைன்னா புளி துவையல், இது ரெண்டுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான மசாலா ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்ல காரசாரமான மாசி துவையலும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இது டேஸ்ட்டுமே உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.